பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குகிறார். இதற்காக முன்னேற்பாடுகளை அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மகிமைபுரத்தில் சுமார் நூற்று முப்பது ஏக்கரில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிப்காட் தொழிற்பேட்டையில் பதினைந்தாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் காலணி தொழிற்சாலை அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகளை முதலமைச்சர் நாளை தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து வாரணாசி ஊராட்சி அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய்ய எனும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தினை தொடங்கி வைக்கும் அவர், ஊட்டச்சத்து குறைபாடு உடைய குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்குகிறார். பின்னர் அரியலூர் மாவட்டத்தில் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் மேற்கொள்ளப்பட உள்ள இருபத்தி ஆறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ஐம்பத்தோரு முடிவுற்ற திட்டப் பணிகளையும் முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். அத்துடன் பத்தாயிரத்து நூற்று நாற்பத்தோரு பயனாளிகளுக்கு அவர் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். இதற்கான விழா மேடை அமைக்கும் பணிகளை அமைச்சர்கள் எ வ வேலு, சிவசங்கர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். அதைத் தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டத்திலும் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் மேற்கொள்ளப்படவுள்ள இருபத்தி ஏழு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நானூற்று ஐம்பத்தி ஆறு முடிவுற்ற திட்டப் பணிகளை முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ளார். மேலும் பதினோராயிரத்து எழுநூற்று இருபத்தோரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை பெரம்பலூர் நான்கு ரோடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார்.